ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி ஆறு மணிக்கு மேலே பிரச்சாரம் செய்யக்கூடாது. தேர்தல் நடைபெறும் வரை பொதுமக்கள், வேட்பாளர்கள் என்ன பண்ணணும், என்ன விதிமுறைகள் பின்பற்றணும், தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அதிரடி அறிவிப்பு. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே dsworld சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு மக்களவை பொதுத் தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருநூத்தி முப்பத்தி மூன்று விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற பத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று மாலை ஆறு மணி முதல் வாக்குப்பதிவு முடிவடையும் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஆறு இன் கீழ் பின்வரும் விதிகள் செயலில் இருக்கும். தேர்தல் தொடர்பான யாதொரு பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையோ யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ அல்லது அவற்றில் பங்கேற்கவோ கூடாது. யாதொரு தேர்தல் விவகாரத்தையும் திரைப்படம், தொலைக்காட்சி, எஃப்எம், ரேடியோ, வாட்ஸ்அப், முகநூல், ட்விட்டர் போன்ற அல்லது இது போன்ற சாதனம் வாயிலாக பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கக்கூடாது. குறுஞ்செய்தி, எஸ்எம்எஸ் மற்றும் இணையம் உட்பட அனைத்து மின்னணு வடிவிலான தகவல் தொடர்பையும் இது உள்ளடக்கும். பொதுமக்களில் எந்த ஒரு நபரையும் ஈர்க்கின்ற வகையில் யாதொரு இசை நிகழ்ச்சி அல்லது யாதொரு திரையரங்க செயல்பாடு அல்லது எவ்வித ஏதேனும் பிற கேளிக்கை அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை நடத்த அல்லது ஏற்பாடு செய்வதன் மூலம் அங்குள்ள பொதுமக்களிடம் யாதொரு தேர்தல் விவகாரத்தையும் யாதொரு நபர் பரப்புரை செய்யக்கூடாது. இந்த விதிமுறை மற்றும் மேற்கண்ட இரண்டு விதிமுறைகள் எவ்விதத்தில் மீறப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டின் படி இரண்டாண்டுகள் சிறை அல்லது அபராதம் அல்லது இவை இரண்டையும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும். தொகுதி வெளியிலிருந்து அழைத்து வரப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், கட்சி பணியாளர்கள் முதலியோர் மற்றும் அத்தொகுதியுள் வாக்காளர்கள் அல்லாதோர் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் அந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும்.
கல்யாண மண்டபம், சமுதாய கூடம், தங்கும் விடுதிகள், விருந்தினர் இல்லம் ஆகிய இடங்களில் வெளியாட்கள் யாரேனும் தங்கியுள்ளனரா என்பதை கண்டறியப்படும். வேட்பாளருக்கு வழங்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் உட்பட வாகன அனுமதிகள் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று மாலை ஆறு மணி முதல் செயல் திறனற்றாகிவிடும். மக்களவைத் தேர்தலுக்கான ஒவ்வொரு வேட்பாளருக்கும் வாக்குப்பதிவு நாளன்று வாகன அனுமதி பின்வருமாறு: மக்களவைத் தொகுதி முழுவதும் அவரது சொந்த பயன்பாட்டிற்கான ஒரு வாகனம், தேர்தல் முகவரின் பயன்பாட்டிற்கான மக்களவைத் தொகுதிக்கு ஒரு வாகனம் மற்றும் மக்களவைத் தொகுதியில் அடங்கியுள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்காக தேர்தல் முகவர் அல்லது அவரது பணியாளர்கள் அல்லது கட்சி பணியாளர்களின் பயன்பாட்டிற்கான ஒரு வாகனம். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள வாகனங்களின் அனுமதி தேர்தல் நடத்தும் அதிகாரியால் வழங்கப்படும். வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவதற்கும் வாக்குச்சாவடியிலிருந்து அழைத்துச் செல்வதற்கும் வேட்பாளர் அல்லது அவரது முகவர் வாகனத்தை வாடகைக்கு எடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு வேட்பாளரும் அனுமதிக்கக்கூடாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் நூற்றி முப்பத்தி மூணாம் பிரிவின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டிய முறைகேடான செயலாகும். இரண்டு நபர்களை மட்டுமே கொண்ட வேட்பாளர்களின் அரசியல் கட்சிகளின் தற்காலிக பிரச்சார அலுவலகம் வாக்குச்சாவடியிலிருந்து இருநூறு மீட்டருக்கு தொலைவிற்கு வெளியே அமைக்கப்படலாம். தேவையில்லாத கூட்டத்தை அவர்கள் அனுமதிக்க கூடாது. தலைமை தேர்தல் அதிகாரி, தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.